நம்ம சேனலில் வீடியோ பார்க்குற எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம என்ன மாலை போட போகிறோன்னா, ரோஸ் பற்றி வச்சு சாமந்தியில் மாலை போட போகிறோம். மாமூலாக நம்ம பஜார்லலாம் கிடைக்கக்கூடிய ரெடிமேட் மாலை, அதாவது எப்போவுமே வந்து கடையில் ஸ்டாக்கில் இருக்கும். நீங்கள் போன உடனே கேட்டு வாங்கிட்டு வந்துடலாம். அந்த மாதிரியான மாலை ஒரு 100 ரூபா மதிப்பில் ஒரு மாலை எப்படி காட்டுறதுன்னு நம்ம இப்போ பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு ஃபஸ்ட்டு இந்த மாதிரி ஒரு நார் எடுத்துங்க. இந்த மாதிரி எடுத்து இப்படி பிடிச்சிங்க. இதே மாதிரி இன்னொரு நார் எடுத்துங்க. இந்த மாதிரி ஒரு நார் எடுத்து கரெக்டாக மடித்து இந்த இடத்துல வச்சுருங்க. அவ்வளோதான். இந்த மாதிரி வச்சு மடிச்சுட்டு நம்ம வந்து நைஸ் நார் எடுத்துக்கிறோம் மாலை கட்டுறதுக்கு. அதை எடுத்து இந்த மாதிரி சுற்றிக்கணும். அப்படி உங்களுக்கு சுத்தத்துக்கு தெரியலன்னா நீங்கள் வந்து முடி கூட போட்டுக்கலாம். இப்படி சுற்றிங்க. அப்படி இல்லைனாக்கா முடி போட்டுங்க. அப்படி உங்களுக்கு இந்த நாரெலாம் கிடைக்கலன்னா நீங்கள் பூ காட்டுற நூலில் கூட இதெல்லாம் போடலாம். இப்போது இதுக்கு வந்து நம்ம வந்து இலை வச்சு தலை போட போகிறோம். அதுக்கு வந்து இந்த மாதிரி இலை எடுத்துங்க. பச்சை உங்கள்கிட்ட இலை இருந்தால் கூட நீங்கள் எடுத்துங்க. அப்படி இல்லைன்னா இந்த மாதிரி பச்சை கடையில் விற்கும் மார்க்கெட்லலாம், அங்கே வாங்கிக்கோங்க. இப்போ இந்த மாதிரி எடுத்து இதை இப்படி மடிச்சிக்கோங்க. மடிச்சிட்டு இப்படி வச்சுங்க. வச்சு இப்படி ஒரு சுற்று இதே மாதிரி தான் இங்கே வைக்கிறோம். இங்கே தேவையில்லாத இப்படி மடிச்சு வச்சிடுறோம். இப்படி சுற்று நம்ம எப்படி வேணாலும் மடிக்கலாம், நம்ம இஷ்டம்தான். இப்படி வச்சிருங்க. இந்த காம்பு எத்துமே இதில் வச்சிருங்க. இப்படி மடிச்சு வச்சிருங்க. மடிச்சு வச்சுட்டு இப்படி கட்டு போடுங்க. இதே தான் வச்சு வச்சு நீங்கள் சுற்றுனீங்கன்னா தானாகவே வீழ்ந்துடும் கட்டு. இப்படி வைக்கிறீங்க, இப்படி கட்டு, அவ்வளோதான். இதே மாதிரி கட்டு போட்டுனே வரணும். இப்படி மடிங்க, இப்படி வச்சு இப்படி கட்டு போடணும். இதே தான் நான் செய்கிறத அப்படியே பார்த்து நீங்களும் செய்யுங்க. இப்படி வைங்க, இப்படி மடிச்சிட்டு இப்படி வைங்க. அப்படி இல்லைன்னா இப்படி வச்சுட்டு கூட தேவையில்லாத அந்த காம்பை இப்படி மடிச்சிடுங்க. மடித்து இப்படி வச்சுட்டு அவ்வளோதான். இப்படி திருப்பணும். இந்த நாறு திருப்பத்துலேயும் அந்த கை திருப்பத்துலேயும் தான் இருக்குது.
இதை நீங்கள் கற்றுக்கும்போது பொறுமையாக கற்றுங்க. வீடியோ ஸ்கிப் பண்ணாத ஃபுல்லாக பாருங்கள், அப்போ தான் உங்களால் கற்றுக்க முடியும். இப்போ நான் ஃபுல்லாக கொஞ்சம் தூரம் கட்டிட்டு நான் உங்களுக்கு காட்டுறேன். இல்லைன்னா வீடியோ ரொம்ப லென்த்தாக போகும். இப்படி மடிக்கிறீங்க, வைக்கிறீங்க, அதே தான் இந்த மாதிரி கட்டுங்க. இது நார் ஆகி போச்சுன்னா நீங்கள் வேறு நார் எடுத்துங்க. இப்போ நான் ஃபுல்லாக இதை வந்து கொஞ்சம் இந்த எவ்வளோ தூரம் கட்டிட்டு நான் உங்களுக்கு காட்டுறேன். இப்போ நம்ம கட்டி முடிச்சிட்டோம். நான் இதுக்கு முன்னாடியே சொல்லியிருப்பேன், நான் கட்டி முடிச்சிட்டு உங்களுக்கு காட்டுறேன்னு. இதுதான் அது. இந்த கை லென்த்து காட்டினீங்கன்னா போதும். இந்த உள்ளங்கை எவ்வளோ இருக்கோ அந்த விரல்லேருந்து இந்த உள்ளங்கை நீட்டு காட்டினா போதும். இதே மாதிரி இன்னொன்று கட்டிட்டு நான் உங்களுக்கு காட்டுறேன். இப்போ நம்ம 2 தலை போட்டாச்சு. இந்த பாருங்கள், 2 தலை. இதுலேருந்து நம்ம இப்போ பூ கட்ட போகிறோம். கொஞ்சம் தூரத்துக்கு வந்து சாமந்தி கட்டிட்டு அப்புறம் கொஞ்சம் ரோஸ் ஒரு 2 லைன் வச்சு மறுபடியும் சாமந்தி கழித்து நம்ம வந்து மாலையாக கட்ட போகிறோம். இப்போது இந்த மாதிரி சாமந்தி எடுத்துங்க. சாமந்தி எடுத்து இப்படி வச்சுருங்க. இப்போ உங்களுக்கு புரியும். இப்படி வச்சு இப்படி ஒரு கட்டு இப்படி சாமந்தி வைக்கிறீங்க. சாமந்தி வச்சுட்டு இப்படி இந்த காம்பு மேலே போட்டு இப்படி திருப்பிடுங்க, அவ்வளோதான். இதே மாதிரி வச்சு கட்டு போடுங்க. இதே மாதிரி கட்டு போட்டுன்னே வந்தீங்கன்னாக்கா உங்களுக்கு வந்து மாலை வந்துடும். இந்த காம்பு மேலே இப்போ ஏற்கனவே வச்சுருக்கேன்ல அந்த காம்பு, இந்த காம்பு மேலே பூ வச்சு இப்படி கட்டு போட்டு திருப்பணும். நீங்கள் உங்கள் கை திருப்பத்துலேயும் இந்த கட்டு போடுறதுலேயும் தான் இருக்குது. வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு இடம் இல்லைனாலும் ஒரு இடம் உங்களுக்கு வந்து ஈஸியாக புரியும். இப்போ பாருங்கள், சாமந்தி வைக்கிறோம். இப்படி கட்டு போடுறோம், அவ்வளோதான். இந்த இடத்துல சாமந்தி வைக்கிறோம். இந்த காம்பு மேலே இந்த சாமந்தி வச்சு கட்டு போடுறோம். அப்படி உங்களுக்கு வரலன்னா இந்த அப்படி இது பண்ணிவிடுங்க. இப்படின்னு இந்த மாதிரி இந்த கட்டை வந்து இப்படி போட்டுட்டு இப்படி கை விட்டு இப்படி எடுத்துக்கோங்க. இதே மாதிரி போட்டு போட்டு எடுங்க, உங்களுக்கு வந்துடும். இப்போ நம்ம இதை வந்து வேகமாக கட்டிடலாம். பூ வைக்கிறோம், கட்டு போடுறோம்.
பூ வச்சு இப்படி ஒரு கட்டு. உங்களுக்கு நல்லா தெரியும். இப்போ பூ வைக்கிறோம், கட்டு போடுறோம், அவ்வளோதான். அந்த மாதிரி வச்சு வச்சு நீங்கள் திருப்பிக்கிட்டே வந்தீங்கன்னாக்கா உங்களுக்கு வந்து மாலை ஏறி வந்துடும். நீங்கள் இந்த வீடியோ நீங்கள் ஸ்கிப் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒன்றுமே புரியாது. நீங்கள் வந்து டைம் எடுத்து பார்க்கணும். ஒரு விஷயத்தை கற்றுக்கணுன்னா நம்ம வந்து டைம் செலவு பண்ணணும். டைம் நீங்கள் செலவு பண்ணிங்க மட்டும்தான் உங்களால் ஒரு விஷயத்தை கற்றுக்க முடியும். நம்ம இப்போ தான் சேனல் ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். அதனால் வந்து நான் பேசுறதுக்கு கூட கொஞ்சம் கஷ்டப்பட்டு பேசுகிறேன். போக போக நல்லா பேசுவேன். இப்போ இந்த மாதிரி கம்பி நார் காலி ஆயிடுச்சு. அதுக்கு பதில் வேறு ஒரு நார் வச்சு நம்ம சுற்றிக்கலாம். நார் ஆகி போச்சுன்னா இந்த மாதிரி எடுத்துங்க. இந்த மாதிரி எடுத்து இப்படி வச்சுக்கோங்க. இப்படி ஒரு சுற்று சுற்றிக்குங்க. ஒரு சுற்று சுற்றிட்டு இந்த மாதிரி ரோஸ் வைங்க, கட்டு போடுங்க. இதே தான் ரோஸ் வைக்க போகிறீங்க, கட்டு போட போகிறீங்க. இதே மாதிரி பூ மேலே பூ வச்சு நீங்கள் கட்டு போட்டுனே வரணும். பூ வைக்கிறீங்க, கட்டு போடுறீங்க. இப்போ 2 லைன் ரோஸ் வச்சு நான் கட்டியாச்சு. இப்போ வந்து மறுபடியும் நம்ம வந்து சாமந்தி வச்சு காட்டலாம். இந்த மாதிரி சாமந்தி வைக்கிறீங்க, காட்டுறீங்க. சாமந்தி வச்சு இதே மாதிரி காட்டுறோம். நீங்கள் முதல்ல போடும்போது பொறுமையாக போடுங்க. அப்படி உங்களுக்கு சரியாக வரலனாக்கா அதை போட்டு முடிச்சதுமே ஒரு ஃபோட்டோ எடுத்து வச்சுக்கிட்டு பிரிச்சுடுங்க. மறுபடியும் போடுங்க, மறுபடியும் ஃபோட்டோ எடுங்க, மறுபடியும் பிரிச்சுடுங்க. இதே மாதிரி போட்டு போட்டு நீங்கள் பிரிச்சுட்டு ஃபோட்டோ எடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து முதல்ல போடுறதுக்கும் ரெண்டாவது மூணாவது வாட்டி போடும்போது இருக்கிற இந்த துண்டுக்கும் வித்தியாசம் இருக்கும். போக போக நல்லா வர்றது உங்களாலே கண்டு உங்கள் கண்ணாலே நீங்கள் வந்து ஈஸியாக பார்த்து தெரிஞ்சிக்க முடியும். வேறு யாரும் சொல்லணும்னு அவசியம் இல்லை. நீங்களே வந்து போட்டு போட்டு பிரிச்சிங்கன்னா முதல்ல ஒரு முறை கொஞ்சம் ஒரு மாதிரி வரும். அப்புறம் ரெண்டாவது மூணாவது முறைலாம் ஓரளவு நல்லாவே வரும். நீங்கள் வந்து இதை பார்க்கறதோட விடாத முயற்சி பண்ணி நீங்கள் இதெல்லாம் வீட்டிலேயே போட்டு பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு தேவையான மாலை வந்து நீங்களே கட்டிக்கலாம். இது வந்து பொதுவாக எல்லா கோயிலுக்கும் யூஸ் பண்ணுவாங்க. வீட்டில் இருக்கிற ஃபோட்டோங்களுக்கு, சிலைங்களுக்கு இதுக்கெல்லாம் யூஸ் பண்ணுவாங்க. அதுக்கான மாலை தான் இப்போ நம்ம காட்டுறது.
ஒரு விஷயத்த நம்ம கடையில் போய்ட்டு வாங்காத நாமளே அதை செஞ்சு பார்க்கும்போது ஒரு சந்தோஷம் வரும், ஒரு திருப்தி இருக்கும். அதனால தான் நான் வந்து இதெல்லாம் உங்களுக்கு சொல்லித்தரேன். இதை நீங்களே செஞ்சு முடிக்கும்போது உங்களுக்கு கண்டிப்பாக ஒரு திருப்தி கிடைக்கும். நீங்கள் சரியாக செஞ்சீங்கன்னா உங்களுக்கு நீங்களே வந்து ரொம்ப சந்தோஷப்பட்டுப்பீங்க. நம்ம ஏதோ ஒரு விஷயத்தை கற்றுக்குறோம் அப்படின்ற எண்ணம் உங்களுக்கு வந்துடும். நீங்கள் இதை வந்து முழுசாக பாருங்கள், ஸ்கிப் பண்ணாதீங்க. ஸ்கிப் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஒன்றுமே புரியாது. இப்போ அதுக்கு தேவையான லென்த்து நம்ம கட்டிட்டோம், கட்டி முடிச்சிட்டோம். இதே மாதிரி இன்னொரு துண்டு நம்ம கட்டிக்கலாம். கட்டிட்டு மாலை எப்படி வந்துக்குதுன்னு நான் வந்து உங்களுக்கு சொல்கிறேன். நான் இன்னொரு துண்டு போட்டுட்டு அது எப்படி வந்துருக்குது அப்படின்னு நான் உங்களுக்கு வந்து இன்னொரு துண்டு எப்படி வந்துருக்குதுன்னு நான் வீடியோவில் காட்டுறேன், பாருங்கள். இப்போ நாம் ரெண்டு துண்டும் போட்டோம். இந்த பாருங்கள், இதை வந்து இப்போ நம்ம வந்து ஜாயிண்ட் அடிக்க போகிறோம். அடியில் வந்து நம்ம வந்து ஒன்றா தான் குச்சி கட்ட போகிறோம். நீங்கள் வேணால் தனித்தனியாக கூட கட்டிக்கலாம், தேவைக்கேற்ற மாதிரி நீங்கள் கட்டிக்கலாம். இந்த மாதிரி முடி போட்டு இந்த மாதிரி சுற்றிங்க. சுற்றிட்டு இந்த பாருங்கள் மாலை எப்படி இருக்குதுன்னு. இதை நம்ம இந்த இடத்துல பச்சை வச்சு கட்ட போகிறோம். கவனமாக பாருங்கள். இந்த மாதிரி கொஞ்சம் பச்சை எடுத்துங்க. இந்த இப்படி மச்சு இந்த இடத்துல இந்த கையாண்டை இப்படி வச்சு இப்படி மச்சிட்டு இப்படி வச்சு நல்லா தான் இப்படி முடி போட போகிறீங்க. இதே மாதிரி முடி போட்டுன்னே வந்தீங்கன்னா இப்படி சுற்றி சுற்றி விடணும். முடின்னா முடி இல்லை, அப்படி சுற்றணும். வச்சு இப்படி வைக்கிறீங்க, இப்படி வைக்கிறீங்க, இப்படி சுற்றுறீங்க. அதே தான் இப்படி வச்சு இப்படி சுற்றி இப்படி கட்டு போடணும். இப்படி வச்சு இப்படி சுற்றி இதே மாதிரி கட்டு போட்டுக்கிட்டே வந்தீங்கன்னாக்கா உங்களுக்கு மாலை ஈஸியாக வந்துடும்.
நிறைய பேர் உக்காந்து உக்காந்து கட்டுவாங்க மாலையை, உக்காந்துக்கிட்டு தான் கட்டுவாங்க. நம்மளுக்கு அந்த மாதிரி பழக்கம் இல்லை. நாங்கள் வேலை செய்கிற இடத்துல கூட நின்று தான் மாலை கட்டி பழக்கம். அதனால் நான் நின்னே காட்டுறேன். உக்காந்து காட்டினா இன்னும் நல்லா க்ளீனாக தெரியும். ஆனால் அந்த மாதிரி எனக்கு பழக்கம் இல்லாததுனால அந்த மாதிரி என்னால் போட முடியல. முடிஞ்ச வரைக்கும் அட்ஜஸ்ட் பண்ணிங்க. இதை நீங்கள் பொறுமையாக பார்த்து நீங்கள் கற்றுக்குங்க. அவ்வளோதான், பச்சை வச்சு முடிஞ்சிச்சு. இப்போ நம்ம சாமந்தி வைக்க போகிறோம். இன்னும் ரெண்டு பச்சை வச்சுக்கலாம். இப்போ சாமந்தி வச்சு ரெண்டு சாமந்தி வச்சு நம்ம இப்படி முடி போட போகிறோம். அப்படி சுற்றி வருவோம். இதே மாதிரி வச்சு சுற்றி சுற்றி விட்டோம்னா சரியாக போயிடும். அடியில் நீங்கள் வந்து இந்த மாதிரி ஜாயிண்ட் அடிக்கும்போது கடைசியாக வைக்கிற பூ வந்து கொஞ்சம் அகலமாக வச்சுங்க, தள்ளி வெளியே தள்ளி வச்சுங்க. இந்த மாதிரி போட்டு கடைசியாக அந்த மாதிரி முடி போட்டுருங்க. அவ்வளோதான், மாலை ஃபினிஷிங் ஆயிடுச்சு. இப்போ இது வந்து அவுட்புட் எப்படி இருக்குதுன்னு நம்ம கீழே பார்க்கலாம். கடைசியாக நம்ம மாலை இப்போ ரெடி ஆயிடுச்சு. எப்படி இருக்குதுன்னு பாருங்கள். நீங்கள் போட்டிங்கன்னா கூட இந்த மாதிரி தான் வரும்.